DANTV நேயர்களுக்கு மிக மகிழ்ச்சியான காலை வணக்கங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையட்டும். அப்போ உலகளாவிய ரீதியில் மிகச்சிறந்த ஆளுமை உள்ள மனிதர்களில் சுவாமி விவேகானந்தர் மிக உயர்ந்தவராக காணப்படுகிறார். அவருடைய பேராலே சுவாமி விவேகானந்தர் சபை என்ற ஒரு சபை கொழும்பிலே செயலாற்றி வருகிறது. இன்னும் 2 வருடங்களே அவர்கள் 125வது ஆண்டை கொண்டாட இருக்கிறார்கள். அந்த விவேகானந்த சபை மிக உயர்ந்த ஆன்மீக பணிகளை ஆசிரியர்களுக்கு, அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கு, எங்களோட அடுத்த சந்ததிக்கு செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் அதனுடைய பெரும் தலைவராக மிக உயர்ந்த சேவையாற்றி வருகின்ற தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி MR Rajmohan அவர்கள் இப்ப 4 வருடமாக பொறுப்பேற்று ஒரு மிகப்பெரிய மக்கள் பணியை, மாணவர்களுக்கான பணியை ஆற்றி கொண்டிருக்கின்றார். இதுதான் மிக முக்கியமானது. அப்ப இன்றைய இளம் சந்ததியை நாங்கள் சரியாக வழிபடுத்த வேண்டும். இதுதான் நாங்கள் அடுத்த சந்ததிக்கு செய்ய வேண்டிய மிக உயர்ந்த சேவை. அப்ப இந்த உயர்ந்த சேவைக்கு அதனுடைய உபதலைவர் திரு சந்திரசேகர் அவர்களும், அப்ப அவர்களோடு இணைந்து நாங்களும் சைவ சமய கல்வி பிரிவுக்கு தேசிய கல்வி பொறுப்பான திரு பொன் ஜெயரூபன் சார் அவர்களும் இணைந்து இலங்கை முழுவதுமே சமயபாட ஆசிரியர்களுக்கு, சமயபாட மாணவர்களுக்கு, இதோடு சேர்ந்து செயலாற்றுகின்றவர்களுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்குகள், கல்வி சீர்திருத்த கருத்தரங்குகள், அவர்களை ஒவ்வொரு மாவட்டத்திலுமே அந்த ஆசிரியர்களுக்கான செயல்திறன் கருத்தரங்குகள் அவர்கள். அப்ப இந்த ஆன்மீக கல்வி என்பது கற்றல் கற்பித்தல் மூலம் மட்டும் அல்ல, அது ஒரு வாழ்வு முறை, வாழ்வியல். ஆக பண்பாட்டினூடாக, சமய கலைகளினூடாக, அழகியலினூடாக, அப்ப அந்த ஆசிரியர்களுக்கு அழகியல் கலைகள் கற்பிக்கப்படுகின்றன. நாடகமாக நடித்து பிள்ளைகளுக்கு கற்பிக்கின்ற முறை அதான் இப்போ உலகளாவிய ரீதியில சர்வதேச தரம் பொருந்திய கற்றல் கற்பித்தல் முறைகளாக இருக்கின்றன. 21ஆம் 22ஆம் நூற்றாண்டிலே மாணவர்களுக்கு மகிழ்ச்சிகரமாக கற்பிக்கின்ற ஆன்மீக ஒழுக்க விழுமியங்களை இதுதான் மிக முக்கியமாக இன்று உலகம் முழுவதுமே பிள்ளைகளுக்கு முதல் கற்பிக்க வேண்டியது ஆன்மீக ஒழுக்க விழுமியங்களை, நட்பண்புகளை, அது அவர்களுடைய வாழ்வியலோடு ஒன்றித்திருக்க வேண்டும். அப்ப இந்த வகையில விவேகானந்த சபை ஒரு பெரிய முதலீடாக இந்த செயலாற்றுகையை இலங்கை முழுவதுமே செய்து வருகிறார்கள். ஆக இது ஒரு மிகப்பெரிய விழுமிய புரட்சி, ஒரு விழுமிய மாற்றம். இன்று விழுமியங்கள் சிதைந்து விட்டன, மாணவர்கள் ஒழுக்கங்கெட்டு நடக்கிறார்கள், ஆசிரியர்கள் அதை கவனிக்கிறார்கள் இல்லை, அதிபர்கள் கவனிக்கிறார்கள் இல்லை, பெற்றோர்கள் உடைய தவறான நடத்தைகள் என்று சொல்லி விமர்சனம் செய்பவர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். ஆனால் இவற்றை எவ்வாறு நிறுத்தலாம், அதற்கு என்ன செய்யலாம்? செயற்பாட்டாளர்கள் போதுமானவர்களாக இல்லை. இல்லாத சந்தர்ப்பத்தில் கொழும்பு விவேகானந்த சபை ஒரு மிக உயர்ந்த சமூக விழுமிய செயற்பாட்டாளராக இங்கே முன்வந்து தலைவர், உபதலைவர், செயலாளர், அந்த குழுவினர் பிள்ளைகளுக்கு பரீட்சைகள் மட்டும் வைப்பதில்லை, அவர்களுக்கான பயிற்சி முகாம்கள், ஆசிரியர்களுக்கான பயிற்சி முகாம்கள், பல வெளியீடுகள், இவற்றை மேற்கொண்டு ஒரு முன்னுதாரண செயற்பாடு ஆக ஒரு ஆய்வு ரீதியாக பிள்ளைகள் எவ்வாறு விழுமியங்களை கற்க வேண்டும், சர்வதேச ரீதியாக எவ்வாறு பிள்ளைகளுக்கு விழுமியங்கள் கற்பிக்கப்படுகின்றன, கல்வி அமைச்சு எவ்வாறு விழுமியங்களை கற்பிக்கின்றது என்ற வகையிலே ஒரு மிக உயர்ந்த ஒரு சமூக செயற்பாட்டை மேற்கொண்டு வருகின்ற விவேகானந்த சபையினரை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.